திருப்புத்தூர் அருகே சாலையோரத்தில் தீப்பிடித்து எரிந்த மரத்தின் நெருப்பினை தீயணைப்புத் துறையினர் அணைத்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே ரணசிங்கபுரம் செல்லும் வழியில் உள்ள மதுரை சாலையின் ஓரத்தில் இருக்கும் வேப்ப மரத்தின் நடுப்பகுதியில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. இதனை வழியாக சென்ற சமூக ஆர்வலர் ரபிக் என்பவர் உடனடியாக விரைந்து திருப்பத்தூர் தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தார். தகவலின் பேரில் பொறுப்பு தீயணைப்பாளர் வினோத் தலைமையிலான குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று வேப்ப மரத்தில் நெருப்பினை உடனடியாக அணைத்தனர். சமூக ஆர்வலர் எம் கே எம் ரபிக் அசம்பாவிதம் ஏதும் ஏற்படும் முன்னர் விரைந்து தீயை அணைத்த தீயணைப்பு துறையினருக்கு நன்றியினை தெரிவித்தார்.